ஆத்துமாவே, ஆத்துமாவே, ஏன் கலங்குகிறாய்?
என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். நான் பூனே அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு நான் ட்ரெயினில் திருநெல்வேலியிலேருந்து பயணமாக போன ஒரு காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நம்ம நிறைய நேரங்களில் நம்முடைய பயணம் ரொம்ப ஜாலியாக ஆரம்பிக்கும், ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பூனேக்கு போகும் பொழுதும் என் பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டிலேருந்து நான் கிளம்பி இங்கேருந்து நான் பைக்கில் இந்த சம்மந்தப்பட்ட திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து காலையில் எனக்கு 8:15 மணிக்கு எனக்கு ட்ரெயின். ஸோ அந்த ட்ரெயினுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தம்பி என்னைய வழி அனுப்பி விடுவதற்காக அவர் வந்தார். அந்த பூனேயில் அந்த சபையை சேர்ந்த ஒருத்தருடைய தம்பி, அவர் இங்கேருந்து என்னை வழி அனுப்பி விடுறதற்காக அவர் வந்தார். நான் போனது ஒரு குருத்தோலை ஞாயிறுக்காக, 3 நாட்கள் கன்வென்ஷன் கூட்டத்திற்காக. அப்போது அந்த குருத்தோலையை இங்கேருந்து முதல் முறை இந்த பூனேக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த சபையில், அது ஒரு சிஎஸ்ஐ சபை, அந்த சபையில் அவங்க அந்த ஆராதனைகளை ஒருவேளை அந்த குருத்தோலை மூலமாக அவங்க கொண்டு போய் அந்த நிறைய தெருவெல்லாம் சுற்றி வந்து அவங்க வித்தியாசமாக அதை செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கு இதுவரைக்கும் அந்த காரியம் செயல்படவில்லை. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த போதகர் எங்களுக்கு ஒரு சொந்தக்காரர் அவர். ஸோ இங்கேருந்து அந்த அந்த குருத்தோலைகளை நான் இங்கேருந்து ட்ரெயினில் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ அந்த தம்பி வரும்பொழுது என்கிட்ட நல்ல அழகாக பேசிகிட்டு இருந்தான். எனக்கும் ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு லாங் ஜேர்னி ட்ரெயினில். ஸோ நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவோடு தரிசனத்தோடு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போது அந்த தம்பி நான் ட்ரெயின் ஏறுறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்பதாக என்கிட்ட சொன்னான், அண்ணே உங்கள் பேக்கு, உங்கள் செல்ஃபோன் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நான் எங்கள் அண்ணன் எல்லோரும் நாங்கள் ட்ராவல் பண்ணி போகும்போது ஒருத்தன் எங்களுடைய அண்ணனுடைய லேப்டாப்பை திருடிட்டான், மொபைல் ஃபோனை எடுத்துட்டான், ஸோ சார்ஜரை எடுத்துட்டான். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நாங்கள் போகும்பொழுது ஒவ்வொரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே எனக்கு அந்த பிரயாணத்துக்குண்டான சந்தோஷம் போய், ஐயோ இங்கேருந்து நம்ம ரெண்டு நாளுமே நம்மளை பாதுகாத்துக்கிடணுமே, தூக்கம் வருமானு தெரியலையே, தூங்கிட்டோன்னே யாரும் எதுவும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, திருடிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற பயம் என் வாழ்க்கையில் அந்த டைமில் வந்துச்சு.
அப்போ கொஞ்சம் எனக்கு பயம். ஆனாலும் ஒரு பக்கம் தைரியம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு பழைய ஃபோன் தான் இருக்குது, நம்ம போனால் போகட்டும், அப்படியே போனாலும் எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணி எடுத்துக்கலாம், பெரிய விஷயம் கிடையாது. அப்படியெல்லாம் என் மைண்டில் இன்னொரு ஒரு மைண்டு ஓடுது. இன்னொரு ஒரு மைண்டில் எனக்கு ஆண்டவர் பேசுகிறாரு, ஏன் நீ கவலைப்படுற, உன்னை ஒருத்தன் தொட முடியாது தெரியுமா? அப்போது நான் அந்த ட்ரெயின் வந்த உடனே ஏறுறேன். ஏறின உடனே எனக்கு அப்பர், ஸோ மேலே போய் நான் படுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக ஏசி கம்பார்ட்மெண்ட்டுங்கிறதுனால ரொம்ப அதில் க்ரௌட் இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போனேன். நிறைய இடத்துல நிறைய திங்ஸ் வாங்கி அந்த மாநிலத்தில் கிடைக்கிற அந்த பொருட்களெல்லாம் நான் இறங்கி இறங்கி வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம அப்படியே பயணத்தை பூனே வரைக்கும் போயிட்டேன். அப்போ இறங்கினோடனே எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா, நல்ல வேளை நான் சேஃபாக என்ன செஞ்சுட்டேன், வந்து சேர்ந்துட்டேன், என் ஃபோனோ என்னுடைய பொருட்களோ திருடு போகலை அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ தான் என் மைண்டுக்குள்ளே ஓடிச்சு, ஏன் நீ ஏன் கவலைப்படுற, உன் கூட நான் இருக்கிறேனே. அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாதான். அதே மாதிரி பாருங்க, நான் ரிட்டன் வரும்போதும் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு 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 அன்டைமில் கிட்டத்தட்ட 11:30க்கு ட்ரெயின் அப்படின்னாங்க. ஆனால் ட்ரெயின் வந்தது 2:30 மணிக்கு. ஸோ 2:30க்கு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த என்னைய பஸ் ஏற்றி அந்த ட்ரெயின் ஏற்றி விடும்போது அவங்க நண்பர்கள்லாம் அந்த என்னை அங்கே ட்ரெயின் ஏற்றி விட்டார்ல அந்த தம்பியுடைய அண்ணன்மார்கள் இங்கேருந்து என்னைய பூனேலேருந்து என்னை ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. ஏற்றி விடும் பொழுதும் அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான், நைட்டு டைமில் போகிறீங்க, கவனமாக போங்க, யாரும் எதையும் என்ன செஞ்சிடக்கூடாது, ஆமாம் அப்படிங்கிறக்கூடாது, களவாண்டக்கூடாது, திருடிடக்கூடாது, பார்த்துப்போம். அப்போ என் சிந்தனையில் ஒரு பெரிய பயம் போய் சந்தோஷம் வந்துட்டு, ஏன்னா இனிமேல் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அவ்வளோதானே. ஸோ போகும்பொழுது எல்லோரும் தமிழ் ஆட்கள் தான் இருப்பாங்க. So we are don't bother about that, அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஏறினேன். பாருங்கள், நான் ஏறின கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாமே தமிழ் பீப்புள்ஸ். ஸோ நான் அதில் மேலே படுத்தேன். அவங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கீழே படுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் மேலே படுத்துக்கிறோம், நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக படுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்பான்ஸாக இருந்தாங்க. பாருங்கள், அவங்க அந்த இடம் ஃபுல்லாக லக்கேஜ் வச்சு ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தா ஒரு நபர் அந்த இடத்துல தூங்காமல் உட்காந்துக்கிட்டே இருந்தார். என்னன்னு கேட்டால், நாங்கள் நிறைய பொருள் கொண்டு போகிறோம், ஸோ அதனால் நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதனால் நான் தூங்க மாட்டேன் பிரதர், நான் கொஞ்ச நேரம், நான் ஒரு 2 மணி நேரம் தூங்க மாட்டேன், அப்புறம் நான் யாரையா எழுப்பி விட்டுட்டு நான் தூங்குவேன், இப்படி மாறி மாறி நாங்கள் அந்த பொருளை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்போ தான் ஒரு காரியம் புரிஞ்சுது, என் ஆத்மாவை ஏன் கலங்குகிற, இஸ்ரவேலை காக்கிறவர், உன்னை காக்கிறவர், இதை கேட்டுட்ருக்கீங்கள, உங்களை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, அப்புறம் ஏன் நீ கலங்குறீங்க? ஒன்றும் உங்களை விட்டு போகாது. கர்த்தர் அப்படி லேஸ்லலாம் யார்கிட்டையுமே உங்களை விட்டு கொடுத்துட மாட்டார். லேஸ்லலாம் அப்படி எந்த காரியத்தும் கர்த்தர் உங்களை யார்கிட்டையும் களவு போக விட்டு கொடுக்க மாட்டார். நம்ம ஞானமாக இருக்கணும்னு ஏசப்பா சொல்கிறாரு. நம்ம ஞானம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நம் காரியங்கள் நிறைய பறி போய்விடும். நீங்கள் ஞானமாக இருக்கீங்களா?
கவனமாக இருக்கீங்களா? ஆண்டோடைய விஷயத்தில் ஞானமாக கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லி இயேசுபா இன்னைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ கவனமாக இருக்கிறாயா? சரியான ஒரு மாற்றத்துக்கு நேராக இயேசுபா உங்களை வழிநடத்தணும்னு விரும்புகிறார். ஏன் கலங்குற? பிரயாணம் நல்ல பெரிய பிரயாணம்தான், ஆனால் கலங்காத. ஒரு பொருளும் உன்னை விட்டு பிடுங்கப்படுவதில்லை, ஒரு பொருளும் உன்னை சேதப்படுத்துவதும் இல்லை. ஆண்டவர் உன் கூட இருக்கிறேன்னு சொல்கிறாரு, உன்னை கனப்படுத்துவேன்னு சொல்லி இன்னைக்கு உங்களோட பேசிகிட்டு இருக்காரு. மகனே, மகளே, ஆத்துமாவே கலங்காதே, தேவனை நோக்கி காத்திரு. உனக்குரிய ஒன்றும் உன்னை விட்டு எடுபடுவது இல்லை என்று கர்த்தர் உங்களோடு இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார்.
ஆத்துமாவே, ஆத்துமாவே, ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவே, ஆத்துமாவே, ஏன் பயப்படுகிறாய்? உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. இயேசுவோடு பேசுப்பா. இயேசுவோடு பேசுப்பார். ஆத்துமாவே, ஆத்துமாவே, நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை. நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை.